காவேரி சாவி கொடுக்க வரும்போது விஜய் என்ன சொல்ல போகிறார்? விஜய் மனதிற்குள் இருக்கும் காதலை காவேரி புரிந்து கொள்வாரா? இரண்டு பேரும் ஒன்று சேரப்போகிறார்களா? அதற்கு இடையில் தான் காவேரி மயங்கி விழும் சூழல் ஏற்பட போகிறது. காவேரி மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவார். கண்டிப்பாக மருத்துவமனைக்கு போனதுக்கப்புறம் இரண்டு பேரும் அவர்கள் அம்மாவாக போகிறார் என்ற உண்மை தெரிய வரும். இதற்கு பிறகு விஜய் என்ன செய்ய போகிறார் என்றுதான் தற்போது விறுவிறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கு. இந்த மாதிரி சீரியல் அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள்.
ஃபேஸ் பண்ண கஷ்டமா இருக்குன்னு சொன்னது கூடவா தப்பா எடுத்துப்பீங்க?
ஆமா ஆமா, நீ கஷ்டமா இருக்குன்னு நான் சொன்னேன், வேற மாதிரி சொன்ன.
ம்.
கல்யாணி விடு, இப்ப விஜய் பாருமா.
தாத்தா, நான் வந்து
அட ஏமா இவ்வளவு தயங்குற? இங்க எதுவும் மாறல, எப்பவும் போலவே இது உன் வீடு தான். போமா.
இப்படி பேசுறவர்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? ஐயோ கடவுளே.
காவேரி, என்னம்மா என்ன யோசிச்சுட்டு நிக்கிற? போய் பாரு. காவேரி.
ஏங்க இருங்க, நானே போய் விஜய் கூட்டிட்டு வரேன். இரு.
ஐயோ, திரும்பவும் இவ இங்க உள்ள வந்துட்டா மறுபடியும் கிளப்புறது ரொம்ப கஷ்டமாச்சே. இப்ப ஏதாவது பண்ணி இவளை இங்க இருந்து துரத்தி விடணுமே.
காவேரி, உன்னால விஜய பார்த்தா கண்ட்ரோல்டா இருக்க முடியுமா? நீ அழுதுருவியே. வேண்டாம், எந்த எமோஷனையும் காட்ட வேண்டாம். எல்லாரும் என்னை நம்பி அனுப்பி வச்சிருக்காங்க.